அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி நிகழுதுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியில் அதிரடியான ஒரு கிரக மாற்றம் ஏற்பட போகிறது. அதிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரக மாற்றங்கள் நிகழப்பெற போகிறது. இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி அன்று நிகழ்வதால் ஜோதிட ரீதியாக மிகவும் பயனுள்ளதாகவும் முக்கியதாக முக்கியமான ஒன்றாகவும் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மாத கிரக மாற்றத்தின் அடிப்படையில் தான் மாத பலன்கள் வந்து கணக்கிடப்படுதுங்க. அந்த வகையில் முக்கிய தினமாக அனுசரிக்கப்படக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள், அதாவது பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அது வந்து அதிர்ஷ்டத்தை தரலாம், துரதிர்ஷ்டத்தை தரலாம், அப்படி இல்லைன்னா நன்மையும் தீமையும் கலந்த ஒரு பலன்களையும் தரலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி அன்று, அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது? அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தருமா, துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா, நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை உண்டு பண்ண போகிறதா அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் நாம் விளக்கமாக பார்க்க போகிறோம். நீங்கள் சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட மாற்றங்கள் அதிரடியாக நிகழப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு பெருமளவில் சாதகமான நிலைகளை உருவாக்கலாம் அல்லது பாதகமான விளைவுகளையும் அது ஏற்படுத்தலாம். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தையும் தரலாம், சில நேரங்களில் அது வந்து தீமையையும் உருவாக்கலாம். அதனால எந்த மாற்றமாக இருந்தாலும் அதில் நிதானித்து செயல்படுங்க. அதிரடி மாற்றங்களை உடனே நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இருந்தாலும் அதை நிதானித்து பொறுமையாக ஏற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களில் வந்து வேறுபாடுகள் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த காலத்தில் தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் வந்து பயணங்கள் செல்ல வேண்டியதாக இருக்கும். அந்த பயணங்களால் எதிர்பார்த்த பலன் குறைவாகவே கிடைக்கப்பெறும். உங்களினுடைய உடல் நலம் மற்றும் உறவுகளில் அதிக கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துவது ரொம்ப முக்கியம். உடல் ரீதியாக பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. பணியிடத்துல வேலையை முடிக்கிறதுல கவனத்தை செலுத்த பாருங்க. உங்களின் சிறிய தவறும் மேலதிகாரிகளின் கோபத்தை அதிகரிக்கும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பணப்பற்றாக்குறைய சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால காதல் விஷயத்திலையும் சற்று கவனமா இருக்க பாருங்க. தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் புரிதலில் ஏற்படக்கூடிய தவறுகள் உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையையே திசை திருப்பும். உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லா, அதாவது புரிதல் இல்லை அப்படின்னாலும் ஒரு பிரச்சனை உருவாகலாம். உடன்பிறப்புகள் மத்தியில் புரிதல் இல்லைனாலும் அங்கேயும் பிரிவினையை ஏற்படுத்தும். பெற்றோர்கள் மத்தியிலையும் புரிதல் இல்லை அப்படின்னும் போது அங்கேயும் விரிசல் உருவாகலாம். இந்த மாதிரி வந்து பலதரப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து புரிதல் வந்து உங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி புரிதல் இல்லாத நேரத்துல வந்து நீங்க எடுத்தோம் கவிழ்த்தோம் ஆவேசமா பேசுறது, கோபத்தை வெளிப்படுத்துவது, இந்த மாதிரியான செயல்கள்ல நீங்க ஈடுபடக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது அவசியம். அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் நிதானித்து செயல்பட பாருங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு செய்ய வேண்டாம், அலட்சியமாகவும் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் நிதானத்தை கடைபிடிங்க. முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக இருங்க. யார் என்ன சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி மட்டும் அதிகமாக யோசிங்க. அதில் இருக்கக்கூடிய கெடுமையான விஷயங்களை பற்றி நீங்கள் ஆலோசிக்க வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சுபமோ அதிர்ஷ்டமோ உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய திட்டமிட்ட வேலைகள் குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் முயற்சிகள் வெற்றி பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. வணிகத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலில் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுல முன்னேற்றம் உருவாகும். வேலை மாற நினைப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகவே அமையப்பெறும். வேலையில விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பதவி உயர்வை நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். குடும்பத்துல சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பிரச்சனைகளை பேசி தீர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. காதல் விஷயத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படுங்க. குடும்பத்திலையும் பணியிடத்திலையும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்காமல் போகவும் வாய்ப்பு இருக்கு. இதனால கொஞ்சம் மனசோர்வு அடையவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்துல வேலைகளை சரியாக முடிக்க நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல தேவையற்ற சிக்கலை சந்திக்கவும் நேரிடலாம். நீங்க முன்னர் செய்த கடின உழைப்பின் பலன் கிடைக்க தாமதமாகும். மன உளைச்சலுக்கு ஆளாகவும் நேரிடலாம். வீட்டை பழுது பார்க்கறது, அலங்கரிக்கிறது தொடர்பாக செலவுகள் அதிகரிக்கும். எந்த ஒரு பண பரிவர்த்தனைகள்லையும் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. உங்களின் பயணங்கள்ல இனிமையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். காதல் விஷயத்துல இனிப்பும் கசப்பும் கலந்ததாகவே இருக்கும். அதே மாதிரி உடல் நலம், உங்களுடைய நலம் விரும்பிகளின் உதவிகள் திட்டமிட்ட காரியங்களை குறித்த நேரத்துல முடிக்க முடியும். வேலையில கூடுதல் வருமான ஆதாரங்களை உண்டாக்குவீங்க. சமூகத்துல மரியாதை அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்புல முன்னேற்றத்தை பெறுவாங்க. வெளிநாடு தொடர்பான தொழில் வியாபார முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய வகையில இருக்கும். காதல் விஷயத்துல ஓரளவுக்கு இணக்கமான சூழல் காணப்படலாம். குடும்பத்துடன் பயணங்கள் மேற்கொள்ளவும் அதிக அளவுல வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி அதிர்ஷ்டத்தின் வாயிலாக முழு ஆதரவை நீங்க பெறப்போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். உங்களின் அன்புக்குரியவர்களின் முன்னிலையில உங்களின் திறமையை நிரூபிக்க முடியும். இந்த வார்த்தை பெரிய திட்டத்தை பணிபுரியக்கூடிய வாய்ப்பு கிடைக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல்ல உள்ளவர்களுக்கு பெரிய பண உதவி உங்களுக்கு கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் குழந்தைகள் மூலமா சில நல்ல செய்திகளையும் பெறுவீங்க. சமூகத்துல மரியாதை அதிகரிக்கும். எந்த ஒரு செயலையும் உற்சாகத்துடன் செய்து முடிப்பீங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். வணிகத்துல யாரையும் கண்மூடித்தனமாக நம்பவும் வேண்டாம். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடும். காதல் உறவுல சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சி தருவதாக அமையப்பெறும். இருப்பினும் திருமண வாழ்க்கையில சிறு சிறு தடைகள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் எழதான் செய்யும். ஆனால் அது வந்து பெரிய அளவில் எந்தவித பாதிப்பையும் உங்களுக்கு ஏற்படாது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து கொள்ளுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு இந்த காலம் பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தினாலும் சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணலாம். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் உஷாராகவே செயல்பட பாருங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே கவன சிதறல் அப்படிங்கிறது இருக்கவே கூடாதுங்க. அதில் ரொம்ப ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க சில நேரங்களில் உங்களை புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி நீங்களும் சில நேரங்களில் மற்றவர்களையும் புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்வீங்க. இதனாலேயே அதிக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசிகளில் சிம்ம ராசியினரும் ஒருவராகவே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலத்தை உங்களுக்கு புனிதமான காலமாகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய காலமாகவும் இருக்க பெறணும் அப்படின்னா விநாயக பெருமானை வேண்டி வணங்கி வழிபட்டு வாருங்க. அனைத்து சுபிக்ஷமும் கிடைக்கப் பெறுவீங்க.